திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது புத்தி சுவாதீனம் இல்லாதவங்களும் தோல் நோய் இருக்கிறவங்களும் அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்றதுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் குற்றாலநாதர் கோயில் குற்றாலம். பாண்டிய நாட்டு பாடல் பெற்ற ஸ்தலங்கள் வரிசையில் பதிமூணாவது ஸ்தலமாக விளங்குறது இந்த குற்றாலநாதர் கோயில் குற்றாலம். இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் குற்றாலநாதர், குறும்பலாநாதர், திரிகூடநாதர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. திரிகூடாசலேஸ்வரர் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்குது. இங்கே இருக்கிற இறைவியுடைய பெயர் குழல்வாய் மொழியம்மை. இந்த ஸ்தலத்துக்கு SAMBANDAR பாடியிருக்க பதிகங்கள் ரெண்டு இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந் உள்ள தென்காசிக்கும் செங்கோட்டைக்கும் நடுவில் வந்து தென்காசியிலேருந்து தென்மேற்கு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து செங்கோட்டையிலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வந்து குற்றால சிவஸ்தலம் இருக்குது. தென்காசியிலேருந்து செங்கோட்டையில் இருந்தும் அடிக்கடி பேருந்து வசதிகள் இருக்குது. மதுரை, திருநெல்வேலி ஆகிய இடங்கள்லேருந்து தென்காசி போகிறதுக்கு பேருந்து வசதிகளும் நிறைய இருக்குது. சென்னையிலேருந்து செங்கோட்டை போகிற ரயில் வசதியும் இருக்குது. தலப்புராணத்தில் கந்தபுராணம் வந்து திருக்குற்றால படலத்தில் அகத்தியர் வந்து இந்த தலத்தில் திருமாலை சிவனாக்கி வழிபட்ட வரலாறு கூறப்பட்டிருக்கு. கைலாயத்தில் சிவனுக்கும் PARVATI க்கும் திருமணம் நடைபெற்றப்போ அங்கே கூடியிருந்தவர்கள் எல்லாரும் பாரம் தாங்காமல் பூமி வந்து வட திசையில் தாழ்ந்து தென் திசையில் உயர தொடங்கியாச்சு. அப்போ பூமியின் நிலையை சரிப்படுத்துறதுக்காக சிவபெருமான் அகத்தியரை வந்து தென் திசையில் உள்ள பொதிகை மலைக்கு அனுப்புனார். அகத்தியரும் அங்கே வந்து தன்னோட திருமண கோலத்தை காட்டுவதாக வாக்களித்தார் சிவபெருமான். அகத்தியரும் பொதிகை மலைக்கு வந்து அருவியில் நீராடிட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போனார். ஆனால் அந்த கோயில் ஒரு வைணவ கோயில். அகத்தியர் வைணவர் இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த கோயிலில் வந்து அவரை வர விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கவலையோட பக்கத்தில் இருக்கிற இளஞ்சி அப்படிங்கிற ஊருக்கு போய் அங்கே இருக்க முருகப்பெருமானை அவர் வழிபட்டார். முருகப்பெருமான் வந்து அகத்தியர்கிட்ட வந்து வைணவர் வேடத்தில் கோயிலுக்கு நீங்கள் போங்க, அங்கே வந்து சிவபெருமான் உங்களுக்கு திருக்கல்யாண கோலத்தை காமிப்பார் அப்படின்னு அவர் சொன்னார். கோயிலுக்கு அதே மாதிரி முருகப்பெருமான் சொன்னபடியே வந்த அகத்தியர் விஷ்ணு சிலா உருவத்தில் கருவறையில் இருக்கிறத அவர் பார்த்தார். கண்களை மூடிட்டு சிவனை பிரார்த்தனை செஞ்சிட்டு அந்த சிலை தலையில் தனது கையை வச்சு அழுத்த விஷ்ணுவோட சிலை குறுகி ஒரு சிவலிங்கமாக மாறுச்சு. அகத்தியருக்கு சிவபார்வதி திருமண காட்சியையும் கிடச்சிச்சு. திருமேனியின் மேலே அகத்தியரோட அஞ்சு விரல்களும் பதிந்த அடையாளம் வந்து இன்றைக்கும் இருக்குது. விஷ்ணுவோட சிலாரூபம் லிங்கமாக மாறியது போல ஸ்ரீதேவியையும் குழல்வாய் மொழியம்மையாக மாற்றினார் அப்படிங்கிறதுக்கு பூமாதேவியை பராசக்தியாக மாற்றினார் அப்படிங்கிறது ஐதீகம். கோயிலோட அமைப்பு பார்த்தோம்னா மலைகள் சூழ்ந்த இயற்கை அழகு வாஞ்ச சூழலில் சுமார் ஐயாயிரம் அடி கொண்ட மலையடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். இங்கே இருக்கிற மலைத்தொடர் திருகூட மலை அப்படின்னு அழைக்கப்படுது. ஆலயம் சுமார் மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் நாலு வாயில்களோட சங்கு வடிவத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து திருமால் தலமாக இருந்தப்போ சங்கு வடிவத்தில் இந்த கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த கோயில் சங்கு வடிவத்தை இருக்கிறத திருக்குற்றாலம் மலையில் இருக்கிற செம்பகாதேவி கோயிலுக்கு நம்ம போகிற வழியில் அருவியின் மேற்பரப்பில் இருந்து பார்த்தோம்னா அந்த கோயில் வந்து சங்கு வடிவத்தில் இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். திருகூடநாதர் அப்படிங்கிற அழைக்கப்படுற குற்றாலநாதர் வந்து இங்கே ஆட்சி புரிகிறாரு. இறைவன் வந்து சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கி எழுந்தருளி இருக்கார். குழல்வாய் மொழியம்மை சன்னதி சுவாமி சன்னதிக்கு வலது பக்கத்தில் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. பிரகார வளமாக வரும்போது அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக சொல்லப்படுற பராசக்தி பீடம் அங்கே இருக்குது. ரொம்ப குறுகலான பிரகாரத்தை வலம் வரும்போது அதிகாரநந்தி, சூரியன், கும்பமுனி, எய்தாப்பில் வந்து கோஷ்டமூர்த்தங்களாக தட்சிணாமூர்த்தி, விநாயகர், சப்தகன்னியர் முதலிய சன்னதிகள் எல்லாம் இருக்கிறத நம்ம தரிசனம் பண்ணலாம். பஞ்சபூத லிங்கங்களும் நன்னகர பெருமாள், சுப்பிரமணியர், சனி பகவானுக்கெல்லாம் சன்னதிகள் இங்கே இருக்குது. இந்த தலத்துக்கு தீர்த்தங்களாக இருக்கிறது வடவருவியும் தேனருவியும் சிவமது கங்கையும் அப்படின்னு சிறப்புடைய தீர்த்தங்கள். வடவருவியில் மூழ்கினவருக்கு பாவங்கள் எல்லாம் கழுநீராக பிரிந்து ஓடும் அப்படிங்கிறது இந்த தலத்துடைய ஐதீகம். இந்த தலத்துக்கு தலவிருட்சமாக இருக்கிறது பலாமரம். இந்த பலாமரம் வந்து வருடத்தில் எல்லா நாட்களையும் பலா காய்ச்சி கொண்டே இருக்கும். ஆனால் இதை யாரும் பறிக்கிறது கிடையாது. இந்த பலாவில் இருக்கிற சுளைகள் எல்லாம் லிங்கத்தோட வடிவத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து பரவசம் கண்டிப்பாக அடையலாம். குற்றாலநாதர் கோயில் நடராஜ பெருமானுடைய ஐந்து சபைகளில் சித்திர சபையாக திகழுது. குற்றாலநாத குற்றாலநாதர் கோயிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தனி கோயிலாக அமைஞ்சிருக்கிறது இந்த சித்திர சபை. இதுக்கு எய்த்தாப்பில் கோயிலுக்கு எய்த்தாப்பில் வந்து ஒரு தெப்பக்குளம் இருக்குது. சுற்றிலும் மதில் இருக்க நடுவே வந்து சித்திரசபை அமைஞ்சிருக்கு. மரத்தாலேயே ஆன அற்புத வேலைப்பாடுகளோட கூடிய இந்த சித்திரசபை பார்த்து ரசிக்க வேண்டிய ஒன்று கோயில். மரக்கோயிலில் கூரையே சிதம்பரத்தோட கோயிலை கூரையே நமக்கு வந்து நினைவூட்டுது. இந்த சித்திர சபையில் ரெண்டு மண்டபங்கள் இருக்குது. ஒரு மண்டபத்தில் நிறைய சாளரங்கள் இருக்குது. இந்த கூடத்துக்கு நடுவில் ஒரு சிறு மேடை அமைக்கப்பட்டிருக்கு. திருவாதிரை நாள் அன்னைக்கு நடராஜ பெருமான் இந்த மேடையில் வந்து அமர்ந்து எல்லாருக்கும் காட்சி தர்றாரு. கூடத்துக்கு நான்கு பக்கங்கள்லையும் அற்புத ஓவியங்கள் அழகோடு வரையப்பட்டிருக்கு. சிவபெருமான் நடத்திய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களும் அனைத்தும் சித்திரங்களாக அழகோடு தீட்டப்பட்டிருக்கு. பல சித்திரங்களை காண போனோம்னா எதை பார்ப்பது எதை விடுறது அப்படின்னு நமக்கு பிரமிப்பு கொடுக்குற அளவுக்கு சித்திரங்கள் வந்து அற்புதங்களாக இருக்குது. கிழக்கு நோக்கி இருக்கிற இந்த சித்திர சபையில் இருக்கிற நடராஜர் சிற்பம் தெற்கு நோக்கி இருக்கிறது. நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி கண்டிப்பாக குற்றாலம் போய் இங்கே இருக்கிற குற்றாலநாதேஸ்வரரை வணங்கி, சித்திர சபைக்கு போய் நடராஜரையும் வணங்கி எல்லா அருளும் இறைவனும் இறைவியும் எல்லாருக்கும் அருளணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம PARVAti பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய SIVA னே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.